Hi, good morning to all. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் சைடு எப்படி தீப திருவிழாவை கொண்டாடுவாங்கன்னு. எங்கள் ஊருனா என்னென்னு பார்க்குறீங்களா? திருவண்ணாமலை தான் சொந்த ஊர். அங்கேயே பிறந்து வளர்ந்து கல்யாணம் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா அது திண்டிவனத்தில் இருக்கிறேன். எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தீப திருவிழாவை கொண்டாடுவாங்கன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போவுமே தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சைட்லாம் பொழுதுன்னைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பொழுது இருப்பாங்க, விரு விரதம் இருப்பாங்க. காலையிலேருந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி மதியம் மணி மூணு மணிக்கு மேலே தான் சமைக்கவே ஆரம்பிப்போம். எப்பயுமே தீபத்தன்னைக்கு ஊருக்கு போக முடியலன்னா நான் வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஊரில் சாமி கும்பிடுவோமோ அதே விதத்தில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீட்லேயும் சாமி கும்பிடுவோம். ஏன்னா நம்ம ஊர் வழக்கம் அதே மாதிரி சாமி கும்பிட்டு பழகிடுச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கிருத்திகைன்றதுனால எல்லாருமே காலையிலேயே சாமி கும்பிட்டுருவாங்க. அதே மாதிரி ஈவினிங்கில் விளக்கு போடுவாங்க. ஆனால் நான் மட்டும் என்ன பண்ணுவேன்னா, நம்ம ஊர் சைடு எப்படி வந்து திருவண்ணாமலை சைடில் சாமி கும்பிட்றாங்கன்னா ஈவினிங்கில் தான் வந்து தீபத்தை பார்த்துட்டு தான் அப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டில் தீபார்த்தனையே காட்டுவாங்க. அதே ஸ்டைலில் தான் இந்திட்டு நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றோம். மணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சமையல் வேலைலாம் முடிச்சாச்சு. இந்த அப்பம் பார்த்திங்கன்னா தீபத்துக்கே ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து ஸ்வீட் அப்பம். இது இல்லாமல் வந்து ஒரு படையலே வந்து திருவண்ணாமலை சைடில் போட மாட்டாங்க. அங்கெல்லாம் வந்து தெனை மாவு விற்கும். அந்த தெனை மாவில் இந்த அப்பத்தை செய்வாங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து தீபத்தன்னைக்கு என்னென்ன சமைச்சிருக்கேன்னா, சாதம் வடிச்சிட்டேன், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன், வாழைக்காய் பொரியல், இதெல்லாமே செஞ்சு வச்சேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே மணி மூணு மணி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வறுவல்லாம் செஞ்சு வச்சிட்டேன். ஏன்னா நேரம் ஆக ஆக நம்ம வந்து சாதம்லாம் சீக்கிரம் வடிச்சிட்டோன்னா ஆறு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா சாதம்லாம் ஆறிடும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா நாலரை மணிக்கு தான் நான் வந்து சாதத்தெல்லாம் வடிக்க ஆரம்பித்தேன். சாம்பாரை வந்து வைக்க ஆரம்பித்தேன். கத்திரிக்காவையும் கேரட் பீன்ஸையும் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு பால் பாயாசம் வந்து செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து வடை சுட்டிருக்கேன். அப்புறம் இந்த ஸ்வீட் அப்பம், அப்புறம் அப்பளம். இதுதான் வந்து நம்ம கிருத்திக்கு வந்து ஸ்பெஷல். நம்ம வந்து ஈவினிங்கில் தான் இன்றைக்கி படையல் போட்டு சாமி கும்பிட போகிறோம். அங்கே திருவண்ணாமலை லைவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் உச்சியில் தீபம் ஏற்றின உடனே நம்மளும் இங்கே சாமி கும்பிட்டு படையல் போட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி இந்த மாவிளக்கு மாவு ரொம்பவே ஸ்பெஷல். அதே மாதிரி இதுவுமே பார்த்திங்கன்னா தெனை மாவில் போடுவாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா லைவ் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் நம்ம வீட்டு வேலையெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே இருந்து தீபம்லாம் பார்த்திங்கன்னா ஏற்றி ஆரம்பிச்சிட்டோம். அஞ்சு ஐம்பது ஆகுது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து தீபத்தை வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
சாயந்தரத்தில் தீபம் ஏற்றும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக மழை சாரல் மாதிரி வந்துடுச்சு. ஆனால் அந்த மழை சாரல்லையும் விளக்கு வந்து நிற்காம எரிஞ்சுது. எப்பயுமே வருஷம் வருஷம் ஒரு மாதிரி காற்றடிக்கும், விளக்கு ஏற்றினாலே கொஞ்ச நேரம் கூட எரியாது. ஆனால் இந்த ஈடு சாரல் மழையிலையும் விளக்கு பார்த்திங்கன்னா நின்று எரிஞ்சுது. அதுவே எனக்கு ரொம்பவே பெரிய சந்தோஷமாக இருந்தது. விளக்கு எரிஞ்சாலே ஒரு வீடு ஒரு பிரகாசமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்வார்களே. இதோ மலை மேலே தீபம் ஏற்றக்கூடிய அர்த்தநாரீஸ்வர பெருமான் வந்து விட்டார். அர்த்தநாரீஸ்வர பெருமான் ஆலயத்திலே இருந்து வந்து விட்டார். மலையின்
ஃபைனலாக திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றினோடனே நம்மளுமே வெளியே இருந்து நம்ம கற்பூர தீப ஆராதனையை காட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் வருஷம் வருஷம் நாங்கள் தீபத்தை வந்து கொண்டாடுவோம். சாமியை கும்பிட்டு முடித்தோடனே வீட்லேயே உட்கார்ந்து லைவாகவே தீப ஒளி காட்சியை நம்ம வீட்டில் இருந்தே பார்த்தோம். ரொம்பவே மனசுக்கு திருப்தியாகவும் இருந்தது. இப்படி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் தீபத்தை செலிப்ரேஷன் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.